ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் புதிதாக மின் இணைப்பு வாங்க போகிற எல்லாருக்குமேவும் ப்ளஸ் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும், ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த புதிய மின் இணைப்பு வாங்குற உங்கள் நண்பர்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்காகவும் சேர்த்து சொல்கிறேன். மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒரு வீட்டு மின் இணைப்போ இல்லை வணிக மின் இணைப்போ வாங்குறாங்க அப்படின்னா வந்து பாதி தூரம் கேபிள் பாதி தூரம் கம்பம் இருக்குது அப்படின்னா வந்து அதுக்கு தகுந்தாற் போல் தனித்தனி டெவலப்மெண்ட் சார்ஜ்னு சொல்லக்கூடிய வளர்ச்சி கட்டணம் வந்து வசூலிக்கணும் அப்படின்ற மாதிரி மின்வாரிய ஒழுங்குமுறை ஆணையம் வந்து கடிதம் எழுதியிருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால் என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு இருபது மீட்டர் வரைக்கும் வந்து கேபிள் வருது, இருபது மீட்டர் வரைக்கும் கம்பம் போட்டு கொண்டு போகிறோம் அப்படின்னா அந்த இருபது மீட்டருக்கு உண்டான நீங்கள் அந்த கேபிளுக்கு உண்டான வளர்ச்சி கட்டணம் டெவலப்மெண்ட் சார்ஜஸ் மட்டும் கட்டினா போதும். ஏன் அப்படின்னா அண்டர் கிரவுண்டுக்கு போகும் பொழுது டெவலப்மெண்ட் சார்ஜஸோட ரேட் வந்து ரொம்ப அதிகம். அது வந்து குறைச்சி உங்களுக்கு முழுமையாக வந்து அந்த கேபிள் சார்ஜஸ் போட்டிருப்பாங்க. இப்போ வந்து குறைச்சி எவ்வளோ தூரம் கொண்டு போகிறாங்களோ அதுக்கு மட்டும் கொண்டு போனால் போதும்னு இருக்காங்க. சென்னை போன்ற பெரிய பெரிய நகரங்களில் கேபிள் வாயிலாக மின் விநியோகம் வந்து அணிக அதிகமாக வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மின் கம்பம் வாயிலாக புதிய மின் இணைப்பு தருவதற்கு செலவு வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அதனுடைய வைப்பு தொகை, வளர்ச்சி கட்டணம், அதாவது டெவலப்மெண்ட் சார்ஜஸ்ஸு, டெபாசிட்டு, இது எல்லாத்தையுமே வந்து குறைச்சிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் ஒரு த்ரீ ஃபேஸ் கனெக்ஷன் வாங்குறீங்கன்னா வளர்ச்சி கட்டணம் வந்து ஒரு கிலோவாட்டுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்குது. இதுவே கேபிள் உள்ள பகுதியில் வந்து ஐயாயிரத்தி நூற்றி பத்து ரூபா இருக்குது. அதே நேரம் சென்னையில் பாதி இடங்களில் வந்து கேபிளும் பாதி இடங்களில் வந்து கம்பமும் போட்டு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து எத்தனை மீட்டர் வந்து கம்பம் கொண்டு போகிறோம், எத்தனை மீட்டர் வந்து கேபிள் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத குறித்து அதற்கு தகுந்தால் போல் வளர்ச்சி கட்டணத்தை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வீட்டு சர்வீஸ்க்கு உபயோகமாக இருக்குன்னு தெரியல. வணிக நிறுவனங்களுக்கும் வணிக சர்வீஸ் வாங்குறவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷம் தரக்கூடிய செயலாக இருக்கும். இதுக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு இல்லை, புதுசாக வாங்க போகிறவங்களுக்கு. ஸோ இதை பற்றின பிரச்சனை வந்து மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தை கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அவங்க விசாரிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு புதிய மின் இணைப்பு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு இடத்துல பாதி கேபிளும் பாதி கம்பமும் இருக்குது அப்படின்னா அதற்கு ஏற்றாற் போல தனித்தனியாக வளர்ச்சி கட்டணம் வசூலிக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தமிழ்நாடு மின்சார வாரியம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு பிபி பாஸ் பண்ணி அந்த மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் சொன்னதுக்கான அறிவுரையின் பேரில் வந்து இதை வந்து பாஸ் பண்ணி ஒரு சட்டமாக கொண்டு வருவாங்க. இது வந்து அவங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ்லையும் இது வந்து சீக்கிரமாக கொண்டு வந்து மக்களுக்கு வந்து ஒரு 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 நல்ல ஒரு செய்தியாகவும் இருக்கும். ஸோ இது வந்து இந்த விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அதே போல் வீடியோவோட நிறைவு பகுதியில் சொல்கிற விஷயங்கள் தான். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் நம்ம சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். நன்றி நண்பர்களே. Thank you.